அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று Kundalini சக்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். Kundalini சக்தி அப்படின்னா என்ன? ஒவ்வொரு மனிதனுடைய மூலாதாரத்துக்குள்ள ஒடுங்கி இருக்கக்கூடிய சக்தி தான் Kundalini சக்தி. முதுகுத்தண்டினுடைய கீழ்ப்பகுதியில் இருக்குது மூலாதார சக்கரம். அந்த மூலாதார சக்கரத்துக்குள்ள ஒடுங்கி நிற்கக்கூடிய சக்திக்கு பேர் தான் Kundalini சக்தி. இந்த Kundalini சக்தியை பாம்பு வடிவத்தில் நம்ம ரெப்ரசன்ட் பண்ணுறோம். நீங்கள் கோவிலில் போய் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பாம்பு ஒன்னோட ஒன்று கோத்து மேலே ஒரு கொம்புக்கு மேலே கோத்து கோத்து மேலே வரும். கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி வரும். இந்த சிம்பல் தான் Kundalini யோகத்தினுடைய சிம்பல். யோகம் என்றாலே கீழ்நிலையிலிருந்து மேல்நிலைக்கு உயர்வதுன்னு பேர். இந்த Kundalini சக்தி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 6 ஆதார சக்கரங்களை கடந்து Saharara சொல்லக்கூடிய 7வது சக்கரத்திற்கு பயணம் செய்வதற்கு தான் Kundalini யோகம்னு பேரு. சித்தர்கள் இதை பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால் இப்படி நம்ம உடம்புக்குள்ள ஒரு சக்தி மாற்றம் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இந்த Kundalini யோகத்துல மிக மிக முக்கியமானது நம்ம 6 சக்கரங்கள். இந்த 6 சக்கரங்களை தான் நம்ம முன்னோர்கள் 6 படை வீடு அப்படின்னு சொன்னாங்க. இந்த 6 படை என்பது இந்த 6 சக்கரங்களை குறிக்கக்கூடிய ஒரு மறைமுகமான ஒரு செய்தி. இப்போ மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், மணிப்பூரக சக்கரம், அநாகத சக்கரம், விசுத்தி சக்கரம், ஆக்ஞை சக்கரம், Saharara சக்கரம் அப்படின்னு நம்ம உடம்புக்குள்ள 6 சக்கரமும், உடம்பை ஒட்டி சகசிராரமும், அதற்கு மேலே இருக்கக்கூடிய ஜோதி சக்கரமும், அதை துவாதஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய 7 சக்கரங்களும் உடலுக்கு மேலே இருக்கக்கூடிய 2 சக்கரங்களும் இந்த Kundalini யோகத்தில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. இப்போ மூலாதார சக்கரத்தை பற்றி பார்ப்போம். இந்த மூலாதார சக்கரம் நம்மளுடைய உணவு, நம்ம எந்த சக்கரத்தில் இருக்கோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய மனநிலையும் சிந்தனை சக்தியும் இருக்கும். இந்த 7 சக்கரங்களிலும் இந்த சக்கரங்களுக்கும் நம்மளுடைய மனதுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு. நம்ம எந்த சக்கரத்தில் இருக்கோமோ அதை மாதிரி தான் நம்ம மனநிலை இருக்கும். இப்போ நம்ம மூலாதார சக்கரத்தை தாண்டலை அப்படின்னா நம்ம எங்கே போனாலும் சாப்பிட்றத பற்றி தான் முதல்ல யோசிப்போம். உணவுக்கு நம்ம அடிமையாக இருப்போம். உணவு என்ற ஒரு விஷயம் நமக்கு பெரிய விஷயமா இருக்கும். எங்கே போனாலும் நம்ம என்ன பண்ணுவோம், முதல்ல சாப்பாடுக்கு சார் என்ன பண்ணுறது அப்படின்னுவாங்க. ஒரு திருமணத்துக்கு போய் பார்த்தா திருமணம் முடிஞ்சோடனே ஆளை காணோம். எங்கேயா இருப்பாங்க? கரெக்டாக பந்தியில் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா முடிஞ்ச உடனே பந்தியில் போய் உட்காந்துட்ட. பந்திக்கு முந்து படைக்கு பிந்து, அதனால தான் நான் முன்னாடி வந்துட்டேன். இதுக்கு ஒரு பழமொழி வேற சொல்லுவாங்க. உணவு என்ற அடிப்படை பிரஜையிலிருந்து வெளியே வரவில்லை என்றால் அவர்கள் மூலாதாரத்தை தாண்டலன்னு அர்த்தம். சில பேர் எனக்கு Kundalini சக்தி Saharara த்தில் ஏறி நிற்கிது அப்படின்னுவாங்க. இதெல்லாம் கற்பனை. உண்மையா Kundalini சக்தி ஒவ்வொரு சக்கரங்களையும் தாண்டி மேலே நிற்கிது அப்படின்னா உங்களுடைய மனதில் மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிருக்கும். உணவுக்கு அடிமையாகாத மேலே வரக்கூடிய தன்மை ஏற்பட்டிருக்கும். உங்கள் இதயத்தில் விட்டு கொடுக்குற தன்மை ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய மனதுக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்கள், சத்தியத்தை நோக்கிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் ஏற்பட்டிருக்கணும். Kundalini சக்தின்றது சும்மா தலைமையில ஏறி நிற்கிற ஒரு விஷயம் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடிப்படை மன அமைப்பையே அது மாற்றி இருக்க வேண்டும். அப்போதான் Kundalini உண்மையாக ஏறி இருக்குன்னு அர்த்தம். முதல் சக்கரமாகிய மூலாதார சக்கரம் உணவு சக்கரம்.
இதுல இருக்கக்கூடிய மனநிலை பார்த்தீங்கன்னா பகல் கனவு, கற்பனை. இந்த சக்கரத்தை போட்டு மூடி வச்சிருக்க சக்கரம், குணம், உணவுக்கு அடிமையாகிற தன்மை, இதெல்லாம் மூலாதார சக்கரம். அடுத்த சக்கரம் சுவாதிஷ்டான சக்கரம். இது பால் உணர்வு சக்கரம். இது அடுத்த சங்கதியை உற்பத்தி செய்வதற்காக நமக்குள் ஏற்படுத்தி வைத்த ஒரு இன்னர் மெக்கானிசம். மூணாவது மணிப்பூரக சக்கரம், வயிற்றுல இருக்கிற சக்கரம். மூலாதார சக்கரம் முதுகெலும்பினுடைய கீழ்ப்பகுதியில் இருப்பது. சுவாதிஷ்டானம் கொஞ்சம் மேலே இருப்பது, பிறப்புறுப்புக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சக்கரம் சுவாதிஷ்டானம். வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய சக்கரம் மணிப்பூரக சக்கரம். இந்த மணிப்பூரக சக்கரம் தான் அத்தாரிட்டேட்டிவ் பவர் சீக்கிங் சக்கரம். இந்த மூணு சக்கரமும் மிருக சக்கரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. மிருகங்களுக்கு இந்த சக்கரம் இயல்பாவே ஆக்டிவேஷன்ல தான் இருக்கும். ஒரு மிருகம் என்ன பண்ணும்? உணவை தேடி இயல்பா போகும். எல்லா மிருகங்களும் உணவை தேடி போறதுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அதுவா தன்னைத்தானே இயல்பா என்ன பண்ணும்? உணவை தேடி போகும். கரெக்டா? பால் உணர்வு அதுக்கு ஏற்பட்டு இனப்பெருக்கம் செய்யும். தன்னுடைய இடத்துக்குள்ள இன்னொருத்த விடாம டாமினன்ட் கேரக்டர் இருக்கும். ஒரு நாய் பாருங்க, அவங்க ஏரியாக்குள்ள இன்னொரு நாய் வரக்கூடாது. சில டைமுக்கு நம்ம நைட்டுக்கு மேல கார் வந்தா கூட காரை திருத்தும். இத்தனை நேரத்துக்கு மேல ஏன் எங்க ஏரியா உள்ள கார் எடுத்துட்டு வர? அப்போ இந்த மூணு சக்கரமும் இயல்பான எல்லா மிருகங்களுக்கும் இருக்கக்கூடிய பேசிக் சக்கரா. இது மூணுமே பேசிக் சக்கரம். இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சக்கரம் அநாகத சக்கரம், ஹார்ட் சக்கரம். இந்த ஹார்ட் சக்கரம் தான் மிருக வாழ்க்கைக்கும் மனித வாழ்க்கைக்கும் நடுப்பட்ட சக்கரம். மிருகத்தையும் மனிதனையும் சேர்க்கக்கூடிய சக்கரம் எது?
அநாகத சக்கரம். மிருகங்களுக்கும் பாசம் உண்டு, மிருகங்களுக்கும் பாச உணர்வு உண்டு. நீங்க தொடர்ந்து காக்காக்கு சாதம் வச்சிட்டீங்கன்னா, நீங்க ஒரு நாள் வைக்கலைன்னா உங்க ஜன்னல்ல வந்து உங்க அது குரல் கொடுக்கும். உங்க வீட்டில் நீங்க ஒரு நாயை அன்பு வச்சு வளர்த்துட்டீங்க அப்படின்னா, நீங்கள் துன்பமா இருந்தீங்கன்னா அது சாப்பிடாது. இப்படி மிருகங்களுக்கும் என்ன இருக்கு? இந்த இதயத்தில் அன்பு உணர்வு இருக்கு. அப்போ மிருகத்தையும் மனிதனையும் சேர்க்கும் சக்கரம் எது? அநாகத சக்கரம். Kundalini சக்தி இந்த அநாகத சக்கரத்தை தாண்டி மேல விசுத்திக்கு வந்துடுச்சுன்னா அப்பதான் நீங்க ஒரு முழு மனிதனாக மாறுவீங்க. மனிதனுடைய சக்கரம் விசுத்தி சக்கரம். தூய்மையான ஒரு உள்ளம் கொண்ட ஒரு மனிதன் மிருகத்திலிருந்து உயர்ந்து, மிருகமாக வாழ்ந்து கொண்டிருந்த மனிதத்தன்மையிலிருந்து உயர்ந்து ஒரு மனிதன் என்று சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த நிலைக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த விசுத்திக்கு வந்தாதான் இருக்கு. இந்த விசுத்திக்கு யார் ஒருத்தங்க வந்துட்டாங்களோ அவங்கள வேற யாரும் வழிநடத்த தேவையில்லை. தன்னை தானே திருத்திக்க கொள்ளக்கூடிய, தன்னை தானே ஒழுங்குபடுத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு வந்துடும். அதான் வள்ளுவர் சொல்லுவார், தன்னுயிர் தானறப்பற்றனை ஏனைய மண்ணுயிர் எல்லாம் தொழும். தன்னைத்தானே திருத்தி கொள்ளக்கூடிய சக்தி அவர்களுக்கு இருக்கும். தன்னைத்தானே புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி அவர்களுக்கு இருக்கும். தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளக்கூடிய பழக்கங்கள், ஒழுக்கங்கள் அவர்களுக்கு ஏற்படும். இந்த Kundalini சக்தி விசுத்திக்கு வந்துடுச்சுன்னா அவர்கள் ஏதாவது ஒண்ணு செய்தாங்க, ஏதாவது ஒண்ணு சொல்றாங்கன்னா சொல்ற மாதிரி நடப்பாங்க, சொல்ற மாதிரி நடப்பாங்க. அவர்கள் வாக்கில் தூய்மை இருக்கும், சத்தியம் இருக்கும். அப்பதானே நல்ல மனுஷன் சொல்றோம். எந்த ஒரு மனுஷன் சொன்ன வார்த்தையை காப்பாத்துறானோ, இல்ல தன்னுடைய நிலைமையை, சத்தியத்தை, உண்மையை சொல்றானோ, அவனை தான் நம்ம என்ன சொல்றோம்? என்ன சொல்றோம்? நல்ல மனிதன்னு சொல்றோம். கரெக்டா இல்லையா? அப்ப நல்ல மனிதனுக்கு அடையாளமே என்னது? வாக்கு. எந்த மிருகமும் பேச முடியுமா? எந்த மிருகமும் பேச முடியாது. ஆனா மனிதன் என்ன பண்ண முடியும்?
மனிதனால பேச முடியும். பேச்சு வந்து வரத்துக்கான சக்கரம் எது? விசுத்தி. இந்த விசுத்தி என்ற சக்கரத்துக்கு வந்தவனை தான் அவன் மனிதனாக போறான். அந்த மனிதனுக்கு இருக்கக்கூடிய தனித்துவம் என்னன்னா, இந்த பிரபஞ்சத்துல பேசுவது மற்ற எந்த உயிரினமும் வாயை திறந்து பேசாது. அது கம்யூனிகேஷனுக்கு அதுக்கு ஒரு சிக்னல்ஸ் இருக்கு. ஆனா மனிதன் பேசுவதை போல எந்த ஒரு மிருகமும் பேச முடியாது. காரணம், அவை விசுத்திக்கு வரல. நம்ம என்ன பண்ணிட்டோம்? விசுத்திக்கு வந்துட்டோம். அடுத்து அந்த Kundalini சக்தி புருவ மையத்திற்கு, ஆக்ஞைக்கு போச்சு அப்படின்னா, அப்பதான் நம்ம யோசிப்போம், நான் ஏன் பிறந்தேன், இந்த வாழ்க்கையில் இந்த பிறவி என்பது என்ன, என் வாழ்க்கை என்பது என்ன, என்னை சுற்றி இருக்கக்கூடிய துன்பங்கள் என்பது என்ன, எனக்கு வரும் சந்தோஷம் என்பது என்ன, பிறப்பு என்பது என்ன, மரணம் என்பது என்ன, நான் எங்கிருந்து வந்தேன், எங்கே போறேன், இந்த வாழ்க்கையில் சத்தியம் எது, உண்மை எது அப்படின்ற ஒரு கேள்வி ஒருவனுக்கு இந்த ஆக்ஞையிலிருந்து ஏற்படும். ஒரு Kundalini சக்தி இந்த ஆக்ஞைக்கு வந்தவுடன் அவனுக்குள் ஏற்படக்கூடிய அந்த கேள்விதான் இந்த கேள்வி எல்லாம். அதனாலதான் அறிவு கண் அப்படின்னு அதுக்கு ஒரு பேர் இருக்கு. புருவ மையத்துக்கு அறிவு கண் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இந்த Kundalini சக்தி இந்த அறிவு கண்ணுக்கு எடுத்துட்டு வர்றது தான் Kundalini யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த Kundalini சக்தி என்பது நம்மளுடைய உயிர் சக்தி, நம்மளுடைய உயிரினுடைய சக்தி. இது கீழ்நிலையிலேயே இருந்துச்சுன்னா சாப்பிடுறது, இன்பத்தை அனுபவிப்பது, தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய டாமினன்ட் கேரக்டர், இதை மூணுத்தை தவிர வேற எதுவும் நம்ம செய்ய முடியாது. இது மூணுமே எல்லா மனிதர்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய ஒரு பேசிக் இன்ஸ்டிங்க்ட். இந்த பேசிக் இன்ஸ்டிங்க்டை கடந்து மேலே வரணும். இது மூணுத்தையும் அடக்க முடியாது. இது வரைக்கும் எவனும் அடக்கணுதும் கிடையாது. ஆனா கடக்க முடியும். அடக்க முடியாது, ஆனா கடக்க முடியும்.
ஒரு ரோஜா செடியினுடைய வேரில் இருக்கும் அதே சக்தி தான் அந்த ரோஜா செடியினுடைய பூவாக பூத்திருக்கிறது. உண்மையா இல்லையா? ஒரு ரோஜா மலரின் கீழே இருக்கக்கூடிய நாற்றம் எடுத்த ஒரு சேறு தான் என்னவா மாறி இருக்கு? வாசம் வீசும் ரோஜாவா மாறி இருக்கு. நமக்கு கீழே இருக்கக்கூடிய மூலாதாரம் சுவாதிஷ்டானத்தில் இருக்கக்கூடிய இந்த காமம், இந்த கீழ்நிலையில் இருக்கக்கூடிய சக்தி, அதே சக்தி தான் மேல்நிலையில் வரும் பொழுது தாமரையாக ரோஜாவாக மாறுகிறது. அந்த ஆற்றலை கீழே இருக்கிற வரைக்கும் அது கீழ்நிலை சக்தி. அதே சக்தி மேல வந்துடுச்சுன்னா அது உயர்ந்த மேல்நிலை சக்தியாக மாற்றப்படும். இதைத்தான் Kundalini யோகம்னு சொன்னாங்க.